எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீ உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க இப்ப ஒரு நாலு படம் போயிட்டு இருக்கு பிக்கப் அப்புறம் தகடு தத்தம் அப்புறம் அண்டா காக்கசம் அப்புறம் பவர் லெட்டு இப்படி ஒரு நாலு படம் போயிட்டு இருக்கு நாலுலயுமே நான் ஹீரோவா தான் பண்றேன் பெரிய படம் பெரிய படம் பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னொரு ஒரு மாதம் இப்போ எலெக்ஷன் தள்ளி போச்சு கண்டிப்பாக பெரிய படம் பண்ணுற மாதிரி இருக்கும் நயன்தர்னா உள்ளூர் நயன்தாரா தான் பண்ணணும் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு பிஜேபி தான் வெல்லும் ஒரு படம் பவர் லாட்ருன்னு ஒரு படம் போயிட்டு இருக்கு அது நான் தான் டைரெக்ஷன் பண்ணுறேன் வினோத் குமார்னு அவருதான் ப்ரொடியூசருங்க அது இப்போ பாதி வரையும் போயிடுச்சு இன்னொரு பதினஞ்சு நாள் சொல்லிட்டுருக்கு அது முடிச்சுன்னா படம் ரிலீஸ் பண்ணிடுவோம் கண்டிப்பாக தீபாவளிக்கு ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அதில் பிக்கப்னு ஒரு படம் இனிமேல் உங்களை ஹீரோவாக தான் பார்க்க முடியுமா இல்லை பல இல்லை இல்லை ஹீரோ விரும்புகிறாங்க ப்ரொடியூசரு ஆக்சுவலி நான் ஒரு காமெடி படம் தான் பண்ணுவேன் காமெடியிருந்தான் நான் அந்த ஆசைலாம் இல்லை ரொம்ப பிரமாதமாக இருக்குது ஷேக் வந்து இந்த அளவுக்கு பண்ணுவான்னு எதிர்பார்க்கலை சாதாரண நிலையிலேருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா அவருடைய மனசு அவருடைய திறமை அனுபவம் தான் அவருக்கு என்றென்றும் மக்களையே நாங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் அவருக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு இவ்வளோ பேர் வர்றாங்கன்னா உண்மையிலே அது கடவுளுடைய கிஃப்ட்டு தான் நான் சொல்கிறேன் என் உயிரில் மேலான ரத்தத்தை ரத்தமான ரசிகர்களை தாய்மார்களே சகோதர சகோதரிகளே இந்த விழாவில் நான் கலந்துக்கெலாம் ரொம்ப பெருமைப்படுறேன் சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களும் நன்கு அறிந்தவர்கள் காவல்துறை சேர்ந்த உயர் அதிகாரிக்கும் மற்றும் ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ்க்கு அவங்க மேடத்துக்கும் மற்றும் டாக்டர் எல்லாம் பல திரட்ட பேர் வந்திருக்கிறாங்க சினிமா சம்மந்தப்பட்டவங்க டிவி சீரியல் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து விருந்து கொடுக்குறம்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா சாதாரண நிலையிலேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு வளர்ந்துருக்க அவங்க நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கஸ்டமர்ஸ்லாம் தெரியும் நம்ம அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கோம் அடுத்தவங்களை எப்படி மதிக்கணும் அடுத்தவங்களை எப்படி பாராட்டணும் அந்த மாதிரி அவர் ஷேக் வந்து என்னுடைய இனிய நண்பர் ஒரு பட பூஜையில் அவரை சந்தித்த ரொம்ப நாள் கழித்து சொன்னார் சார் நீங்கள் வாங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னாரு சரி மற்ற ஃபங்க்ஷன் நினச்சா இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் வந்து ஏழைகளுக்கும் சாதாரண தொழிலாளர்கெல்லாம் சேர்ந்து கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவணும் நீங்கள்லாம் அவருக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை அவர் இந்த விழாவெல்லாம் என்ன கூப்பிட்டதுக்கு இந்த சின்ன பையனை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் இடையில் என்னுடைய பிக்கப் படம் அதில் பல ரெண்டு பேர் பலவிதமாக பேசி இன்னும் பேர் டேமேஜ் ஆகிட்டாங்க ஆனால் அது உண்மையில் அதெல்லாம் இல்லை இன்னும் அந்த ஒரு ஜஸ்ட்டு மூன்றரை கோடி பேர் ஒரு ஃபோட்டோக்கு பார்த்துருக்குறாங்க ஆனால் உண்மையில் கல்யாணம் ஆனவரைக்கும் ஒரு ஆயிரம் பேர் கூட பார்க்கல மூன்றரை கோடி பார்த்ததில் எனக்கு அது ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு அந்த படப்பிடிப்பில் நான் கொஞ்சம் ஆர்வத்தோடு நடித்தேன் அது கீழே விழுந்து ஃபைனல் கார்டில் லேசாக அடிப்பட்டு இப்போ பரவாயில்ல ஆஸ்பத்திரியில் படுத்துருக்கும் போது நான் செத்துட்டேன்ட்டானுங்க டிவி டிவி எல்லாத்துலேயும் பிளாஸ்டிக்ஸ் ஆகிடுச்சு அது நானே அவங்களுக்கு அல் அல்வாஸ் ஆட்ட மாதிரி நினைக்கிறேன் என்னுடைய இனிய நண்பர் இன்னும் மேலும் மேலும் அவர் வளர்ந்து இன்னும் நிறையா பேர்த்துக்கு அவார்டு கொடுக்கணும் அதுக்கு நீண்ட நாள் என்னுடைய ஆசை எல்லாமே இறைவன் அவரை வந்து நீண்ட ஆயுளோடு அவர் குடும்பத்துக்கு நூறு வயசு வரையும் அதுக்கு மேலேயும் அவர் வாழணும் என சேவை வந்து ரொம்ப அவரை பேசுகிறது ரொம்ப எனக்கு ஒரு எனர்ஜியாக இருந்தது ஏன்னா இத்தனை உயிரை காப்பாற்றிருக்காரு இத்தனை பேர் அவர் மடியில் வந்து இறந்துருக்காங்கன்னு நினைக்கும் போது எல்லாத்துக்கும் இது ஒரு வந்து பிரம்மனா யமனான்னு கூட எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு ஒரு மற்றவங்களுடைய மனிதாபம் மற்றவங்க உயிரை காப்பாற்றும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்மளால முடிஞ்சவரையும் அடுத்த உயிருக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படி பண்ணும்போது கடவுள் நம்மளை வந்து ரொம்ப நல்ல நிலைமை கொண்டு வர அந்த மாதிரி தான் நானும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன் அது இந்த மேலே நான் சொல்லக்கூடாது தான் உயிர்வாக பேசணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப ஹாப்பி